அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் தந்தையர் தினங்க. அப்பா போல் இந்த உலகத்தில் எந்த சொத்தும் நம்மளுக்கு இல்லைங்க. அப்பா ஒருத்தர் இருந்தாலே நம்ம வீட்டில் வந்து பெரிய பலங்க. அவரை போல் நம்பிக்கை வந்து நம்மளுக்கு யாருமே கொடுக்க முடியாதுங்க. ஆயிரம் சொந்த பந்தங்கள், ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அப்பா ஒருத்தர் இருந்தாலே பெரிய ஒரு நம்பிக்கை தாங்க. ஏன்னா அப்பா இருக்கும்போது அவர் வந்து அன்பாகவும் அரவணைப்பாகவும் பார்த்துக்கினா அதோட வேறு சொத்து எதுவுமே கிடையாது. அவரோட அவரை வந்து மனசு நோகடிக்கிறா போல் எந்த ஒரு வார்த்தையும் எந்த கஷ்டத்தை கொடுக்க. ஏன்னா அப்பா உழைக்கிறதே வந்து குடும்பத்துக்கோசமும் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற சொந்த பந்தங்களும் உழைப்பார். ஏன்னா அப்பா இல்லாதவங்க அந்த வலியை போய் கேளுங்க. ஆனால் அப்பா வந்து எனக்கு இல்லை, அந்த வலி வந்து ஒரு ஒரு நாளும் தினம் தினம் நான் கஷ்டப்பட்டுனுக்கிறேங்க. ஏன்னா அந்த வலியை வந்து இல்லாதவங்க கேட்கும் போது தான் அந்த வலி வந்து அதிகமாக சொல்லுவாங்க. ஆனால் இருக்கும்போது அவரை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. அவரை வந்து பத்திரமாகவும் அன்பாகவும் பார்த்துங்க. அதே போல் அந்த முதியோர் இல்லம் அது போல் எங்கேயுமே விடாதீங்க. அது விட்டிங்கன்னு வச்சிங்களேன், அதோட பாவத்தை வேறு எதுவுமே சேர்க்க முடியாது. நாளைக்கு வந்து நீங்கள் விட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கியோ உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள் பையன் வந்து கண்டிப்பாக விட்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா அப்பா ஒரு மனசு கஷ்டப்படுத்தினா நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாகவும் சந்தோஷமாக இருக்காதுங்க. நீங்கள் வந்து தந்தையர்தினம் அவரை வந்து நல்லா அன்பாக பார்த்துங்க. எனக்கு அப்பா இல்லை, அந்த வலி வந்து உணர்ந்து நான் சொல்கிறேங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கும். எல்லா அப்பாக்களுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.